கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா அதிகாரம் 31 வசனம் 25. நான் விடாய்ந்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன். பலவிதமான சூழ்நிலைகளால் நம்பிக்கையற்று உங்கள் ஆத்துமா தோய்ந்து போனதா? சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் சொல்கிறார், நான் விடாய்ந்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் என்று. உங்களுக்கு சம்பூர்ணமாய் தர வல்லவராகிய இயேசுவை விசுவாசிங்க. அவர் விடாய்ந்து போன நிலையில் இருக்கும் உங்கள் ஆத்துமாவை சம்பூர்ணமாய் மாற்றுகிற தேவன். ஆகவே தளர்ந்து போகாதீங்க. அவர் உங்கள் வெறுமையை நிறைவாக்கி நன்மையினால் உங்களை திருப்தியாக்குவார். விடாய்ந்த ஆத்துமாவை சம்பூர்ணமாக்குவார் நம் தேவன். தோய்ந்த ஆத்துமாவை திருப்தியாக்குவார் நம் தேவன். விடாய்ந்த ஆத்துமாவை சம்பூர்ணமாக்குவார் நம் தேவன். தோய்ந்த ஆத்துமாவை திருப்தியாக்குவார் நம் தேவன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.